வாய்ப்பு உருவாக்கி வச்சிருக்காரு. எவ்வளோ வாய்ப்பு இருக்குங்கிறீங்க. பா இன்னைக்கு பாப்பா ஸ்கூலில் கூப்பிட போனோம்னா போனால் அந்த இடத்துல ஒரு பூச்சி, ஒரு ரயில் பூச்சி. அது என்ன பண்ணுது, அப்படியே மெதுவாக நடந்து ரோட்டில் அப்படியே போயிட்டு இருக்குது. தரையில் போயிட்டே இருக்குது. கொஞ்சம் ஒரு மரப்பட்டை பார்த்து தடுக்குது. அப்புறம் அப்படியே போகுது. ஒரு புல்லு பார்த்து தடுக்குது. அப்படியே திரும்பி என்ன பண்ணுது, அப்படியே சொங்கின்னு வந்து ஒரு பொந்துக்குள்ளே வந்து போயிடுது. இங்கே இருந்து டைரெக்டாக இங்கே வராமல் இப்படி போய் இப்படி வருது. அதோட ரூட் அந்த மாதிரி இருக்குது. நாமளும் அதே மாதிரி தான் இப்படி டைரெக்டாக போக என்ன பண்ணுவோம், சில நேரத்தில் சுற்றி வந்து போவோம். இப்போ இதை பார்க்கும்போது எப்பயோ நாம் அந்த பூச்சியாக பிறந்திருப்போம் அப்படிங்கிறது தெரியுது. சிவபுராணத்தில் வந்து புல்லாய் போடாய் புழுவாய் அப்படின்லாம் பாடியிருப்பார். இதெல்லாம் பிறந்து மனுஷனாக பிறந்தேன் அப்படின்னு சொல்லி பல்லுயிராக வந்து பிறந்து வந்திருக்கிறேன், அதனால இறைவா உன் தரிசனத்தை காட்டி உங்க கூட ஐக்கியப்படுத்திக்கணும்னு சொல்கிறார் இல்லையா? அந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு எறும்பை பார்த்தா அந்த எறும்பு அழகாக மெதுவாக நடந்து வந்து ஒரு புல் நிற்கிது இப்படி. அந்த புல் மேலே இந்த எறும்பு என்ன பண்ணுதுன்னா இப்படியே மேலே ஏறுது. ஏறி இதுக்கு மேலே போகலான்னு பார்த்துட்டு முடியலன்னு மறுபடியும் கீழே வருது. கீழே வந்ததுக்கப்புறம் திரும்ப மறுபடியும் இப்படி மேலே ஏறி போய் கீழே வந்துட்டு அதுக்கப்புறம் போகுது. என்னன்னா கன்ஃபார்ம் பண்ணுது. நாம் அந்த நேரத்தில் என்ன பண்ணுவோம், ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு திரும்ப அதை சரியாக செய்யணுமா செக் பண்ணுவோமா, வீட்டை பூட்டிருந்தா கூட பூட்டி இழுத்து இழுத்து பார்ப்போமா? இந்த மாதிரி அந்த எறும்புகிட்ட இருந்து வந்த அந்த குணம் அப்படின்னு சொல்லி நாம் அதை வந்து பார்க்க முடியும். இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்தோம்னா அந்த எறும்பு அதுக்கப்புறம் இப்படி நடந்து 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 போயிட்டே இருக்குது. இதெல்லாம் பார்க்குறப்போ அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. இப்போ ஏன்னா இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் எப்போ பார்த்தாலும் மொபைலில் கேம் ஆகிட்டு அப்படியே அதிலே மூழ்கி கிடக்குறாங்க இல்லையா? கேம் ஆட்டும் விளையாட்டு வேணாம்னு சொல்ல, ஆனால் அது கொஞ்ச நேரம் விளையாட்டு மீதி நேரத்தை என்ன பண்ணோம், இந்த மாதிரி வெளியவும் போய் பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ அதிசயங்கள் வந்து நடக்கிறது. கடை கொட்டி வச்சு தான் இறைவன். அப்புறம் பார்த்தோம்னா செடி செடிகளை போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ நிறைய செடி அந்த மாதிரி செடிகள் அழிஞ்சு போச்சு. சின்ன சின்ன ரொம்ப குட்டியூண்டு ரொம்ப குட்டியூண்டு அழகாக பூத்து அதில் குட்டி ஒரு உருண்டை, அந்த உருண்டையில் சின்ன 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 முள் மாதிரி காய், அப்புறம் பஞ்சு மெத்த மாதிரி ஒரு பூ பச்சை கலரில் அப்படி தொட்டோம்னா பெது பெது பெதுன்னு இருக்கிற மாதிரி. அது பூ கிடையாது, அது ஒரு மாதிரி ஒரு இது இருக்கும், அது தும்பச்செடி கூட சம்மந்தப்பட்டு வரும். இப்போ இதெல்லாம் பார்க்குறப்போ அப்படியே சந்தோஷமாக இருக்கும். அப்படியே மேலே பார்த்தோம்னா ஒரு காக்கா பறந்து போகுது, பின்னாடியே ஒரு காக்கா போகுது. ரெண்டு காக்காயும் போயிட்டு இந்த பக்கம் ஒரு காக்கா அந்த பக்கம் ஒரு காக்கா உட்காந்துச்சு. மூணாவது ஒரு காக்கா வருது, அப்படியே சுற்றி மேலே வந்து உட்காந்துட்டு அப்புறம் எங்கேயும் போகுது. அந்த ரெண்டு காக்கா ஏன் அங்கே போய் உட்காந்துட்டு தெரியாது, உட்காந்துட்டே இருக்குது. கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் பறந்து எங்கேயோ போகுது. மேலே கழுகு கழுகு அப்படியே ரெக்கையை விரிச்சு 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 அழகாக ஆட்டி ஆட்டி சொங்கின்னு அப்படியே பறந்து போய் அப்புறம் மறுபடியும் ரெக்கையை ஆட்டி ஆட்டி சொங்கின்னு பறந்து போய் அப்படியே போகும்போது மேகத்தில் பார்த்தோம்னா மேகத்தில் ஒரு இடத்துல வந்து லைட்டு போட்டு கொடுப்பான், லைட்டு போட்டு விடுங்க. மேகத்தில் ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸு மாதிரி கதை போட்டு கொடுப்பேன், டைல்ஸு மாதிரி அந்த மேகம் வந்து செட் ஆகிருக்குது.
வானத்தில் நம்ம அதாவது எப்படி சொல்கிறது, அந்த சிமெண்ட்டை வந்து எப்படியோ ஒரு இது பண்ணி விட்டு டைல்ஸ் இது பண்ணி விட்டோம்னா பாக்ஸ் பாக்ஸாக பாக்ஸ் பாக்ஸாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி மேகம் வந்து மேகத்தில் அழகாக இருக்குது. யார் அந்த ஓவியத்தை அங்கே போய் அப்படி செஞ்சு வச்சாங்க அப்படிங்கிற மாதிரி. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அந்த நுரைகள்லாம் பஞ்சு பஞ்சாக தெரிச்சு விட்டு அப்படி நீளமாக போகும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு இது மாதிரி அப்படியே மேலே வந்து இன்னொரு பக்கம் மேகம். அப்போ ஒரு பக்கம் இந்த மாதிரி இது, அது இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவியம் படிக்கட்டு மாதிரி மேகம். இப்படி வானத்தில் பார்த்தோம்னா ஒரு இடத்துல வெட்ட வெளியில் அப்படியே ஃபுல்லாக வெறும் ப்ளூ கலர் மட்டும். இவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. சே, இப்படி பார்த்து ரசிச்சா எப்படி சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு ரசிச்சுட்டே இருக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் இதை பார்த்து பாருங்களேன், எவ்வளோ ஆனந்தமாக தெரியுமா. இப்படி இறைவன் வந்து படைச்சு வச்சுருக்கான் எல்லாத்தையும். நமக்கு உங்களுக்கு வந்து வேற ஏதாவது சிந்தனை வந்து போட்டு குழப்பிட்டு இருக்குது அப்படின்னா இப்படி போய் இயற்கையை ரசிச்சு பாருங்க. உங்களால் வந்து அந்த குழப்பத்துக்குள்ளேயோ ஒரு வருத்தத்துக்குள்ளேயோ உங்களால் நிற்க முடியாது, சந்தோஷத்துக்கு வந்துடுவீங்க. அவ்வளோ அழகாக படைச்சு வச்சுக்கிறாங்க. இதை தாண்டி மேலே ஒரு ஏரோப்ளான் போகுது. அந்த மாலை வெயில் நேரத்தில் அந்த ஏரோப்ளான் போகிறத பார்த்தோம்னா ஒரே ஒரு சின்ன வெளிச்சம் மட்டும் போகிற மாதிரி இருக்குது. அந்த வெள்ளைக்குள்ளே வெள்ளைக்குள்ளே ஏதோ நகர்ந்து போகிற மாதிரி அப்படியே மேலே வந்து பார்த்தீங்கன்னா போகுது. போயிட்டு திடீர்னு பார்த்தா க மறைஞ்சு போயிடுது. எப்படி மறைஞ்சு போயிடுது அப்படின்னா அந்த வெள்ளையோட வெள்ளையாக சேரும்போது நம்ம கண்ணுக்கு தெரியுது இல்லை, குட்டியோட தெரியுது. அது கீழே பார்த்தோம்னா ஏகப்பட்ட பேர் ஏற்றிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் பார்க்கறதுக்கு இத்தினூண்டு புள்ளியாக தெரியுது. அப்போ எவ்வளோ உயரத்தில் இருக்கிறத பார்க்குற அளவுக்கு நம்மளுக்கு இறைவன் வந்து கண்ணை கொடுத்துருக்கான். இன்னும் தெளிவாக பார்க்குறதுக்கு நிறைய பேருக்கு கண் பார்வை இருக்கும். அப்போது அவ்வளோ சக்தி வாய்ந்த கண்ணை இறைவன் படைச்சிருக்கானே, என்ன ஒரு அற்புதம். அப்படி ரசிச்சுக்கிட்டே நம்ம வந்து பார்த்தோம்னா இந்த புல்லு மேலே காலை வச்சு நடந்தா ஆஹா, அது வருடும் வருடம் இருக்கு இல்லையா, அதனுடைய சுகமே தனி. ஷூவையும் செருப்பையும் போட்டு புல்லெல்லாம் பிடுங்கி போட்டு நம்ம என்ன பண்ணுறோம், வெறும் தார் ரோட்லேயும் திருப்பி நடந்துட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி நீங்கள் அந்த புல்லு மேலே நடந்து பாருங்களேன், ரொம்ப அற்புதம் நடக்கும். முள்ளைன்னா புல்லு மேலே வரப்பு மேலாம் நடப்போம். அந்த வரப்பு நடக்கிறவங்களுக்கு நிறைய நோய் தன் நோயே இருக்காது. இந்த கேன்சர் நோய், அப்புறம் பிரெயின் சம்மந்தமான நோய், அதுக்கப்புறம் சுகர் சம்மந்தமான நோய், இந்த மாதிரி நோய் எல்லாம் என்ன இருக்காது, வரவே வராது. ஏன்னா அந்த புல்லில் இருக்கக்கூடிய அற்புதமான விஷயம் என்ன பண்ணும்னா நம்ம உடம்பை சுத்தப்படுத்தக்கூடிய வேலையை செய்யும். அந்த அளவுக்கு வல்லமை வாய்ந்தது புல் இருக்கக்கூடிய சக்தி. இது நண்பன் சொல்லும் போது என்ன சொல்லுவார்னா, புல்லை வந்து யாராவது கேன்சர் நோயாளி இருந்தாங்கன்னா, ராஜேஷ் நண்பன் அவன் சொல்லும்போது சொல்லுவான், புல்லை யாராவது கேன்சர் நோயாளி இருந்தாங்கன்னா அவங்கள வந்து காலையில் புல் இருக்கு இல்லையா, அதில் போய் நடக்க சொல்லு, நடந்தாங்கன்னா சீக்கிரமாக வந்து செல்கள்லாம் புதுசாக உற்பத்தி ஆகும். கேன்சர் நோயாளி மட்டும் இல்லை, யாராக இருந்தாலுமே புது செல்களை உற்பத்தி பண்ணக்கூடிய சக்தி அந்த புல்லுக்கு இருக்குதாமா, புல் மேலே நடந்தா அப்படிம்பாங்க. அப்போது அதுவும் உதவி செய்யும் அப்படிங்கிறதான் என் கான்செப்ட், சரிங்களா? அப்போது செல்கள் வந்து புதுமைப்படுத்தக்கூடிய விஷயத்தை அந்த புல் வந்து செய்யும். அது புல் மீது இருக்கக்கூடிய பனி துளி இருக்குல்ல, அந்த பனித்துளி வந்து உங்களுக்கு அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணும் அப்படிமா.
ஏற்கனவே எனக்கு புல் மேலே நடக்கிறது பிடிக்கும். இப்போ நமக்கு எங்கே புல் இருக்குது தேடுறது? எங்கேயுமே இல்லை. எங்கேயாவது புல் அலங்காரத்துக்கு வச்சிருந்தோம்னா அதுலேயே நடந்தோம்னா அந்த புல் டிஸ்டர்பன்ஸ் ஆகிட்டு நடக்க விட மாட்டாங்க. அங்கே நடக்கக்கூடாது. அப்போ வாக்கிங் போகிற இடத்துல புல் நடக்கிறதுக்காக வளர்த்து அதை மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக என்ன பண்ணலாம், புல் நடக்கிறது நல்லாயிருக்கும். அந்த புல் மே புல்லுக்கடியில் வந்து பார்த்திங்கன்னா குட்டி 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 முள்ளு மாதிரிலாம் முளைக்கும். இது புல்ல கிடையாது, அந்த மாதிரி முள்ளு செடி ஒன்று முளைக்கும். அந்த செடியை வந்து பிடுங்கி போட்டு புல்லை மட்டும் மெயின்டைன் பண்ணி வளர்த்து வச்சு நீங்கள் நடந்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக உங்கள் காலில் வந்து சக்திகள் கிடைச்சி உங்கள் உடம்பே வந்து ஆரோக்கியமாக மாறும். நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் புல் மேலே நின்று நின்று பாருங்களேன், சும்மா கொஞ்சோண்டு இருக்கிற புல் நின்று பாருங்களேன், அப்படியே ஒரு புது எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு அருகம்புல்லுக்கு அவ்வளோ வல்லமை இருக்குது. ரொம்ப சூப்பராக இதை ரசித்து முடிச்சோம்னா அப்படியே செடி பார்த்தோம்னா இந்த கொடிகளோடு சேர்ந்து இருக்கும்போது நீங்கள் போய் கை தொட்டின்னு வச்சிங்களேன், மென்மையாக இருக்கும். நீங்கள் அந்த செடியெல்லாம் தொட்டு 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 பார்த்து வந்தீங்கன்னா உங்கள் விரல்களுக்கே ஒரு ஸ்பாஞ்ச், அதாவது ஒரு சாஃப்ட்னஸ் அந்த மாதிரி ஒரு ஃபீல் உங்களால் உணர முடியும். மெதுவாக தொடணும், போட்டு நசுக்கூடாது. மென்மையாக செடியை தொட்டு தொட்டு பார்த்து வந்தீங்கன்னா உங்கள் விரல்கள் எல்லாம் ஒரு உயிர் சக்தி வர மாதிரி உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அந்த உயிர் சக்தியை <clears throat> நீங்கள் வச்சு கையில் வந்து ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னா வேறு யாருக்காவது நீங்கள் வந்து வைத்தியம் தொட்டு பார்க்குறவங்க இருந்தாங்கன்னா தொட்டாலே அவங்களுக்கு வந்து நோய் தன்மை தீரக்கூடிய தன்மை வந்துடும். அப்போ இந்த இயற்கை சார்ந்த வைத்தியம் மட்டும் இல்லை, யாராக இருந்தாலுமே செடிகள் வந்து ரசித்து பார்க்கலாம். இயற்கை சார்ந்த வைத்தியர்கள்லாம் கொஞ்சம் அந்த செடிகள்லாம் தொட்டு அழகாக ரசித்து வந்தாங்கன்னா அவங்க கைகளுக்கு நோய் தன்மையை தீர்க்கக்கூடிய பவர் வந்து வந்துடும். சும்மாவே உங்கள் கை இப்படி பண்ணீங்கன்னு வச்சிங்களேன், அப்படியே அப்படியே ஒரு வைப்ரேஷன் வந்து பாஸ் ஆக தெரியும். அப்போ நீங்கள் இப்படி கொண்டு போனீங்கன்னா வைப்ரேஷன் அப்படியே ஃபுல்லாக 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 எனர்ஜி வைப்ரேஷன் வந்து வரும். ரெண்டு கை கையில் வந்து அப்படி வரும், அப்படி அப்படி வேறு மாதிரி இருக்கும். அப்போ அந்த மாதிரி நீங்கள் முத்திரையெல்லாம் பிடிச்சி Yoga பண்ணணும், முத்திரை மூலமாக வந்து தியானம் பண்ணணும், முத்திரை மூலமாக நோய் சரி பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களா, நீங்கள் எல்லாருமே என்ன பண்ணலாம்னா அந்த செடிகளை ரசிக்கிறது, இந்த இயற்கையை வந்து இப்படி வருடுற மாதிரி இப்படி அழகாக வந்து காற்று இப்படி பண்ணுறது, இந்த மாதிரிலாம் செய்ய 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 உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா கைகளில் அந்த உணர்வு தன்மை ஜாஸ்தியாகும். அப்போ நீங்கள் முத்திரைகளை பிடிச்சிங்க அப்படின்னா அப்படியே அந்த முத்திரை வந்து பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். முத்திரையை பிடிக்கும்போது எப்பயுமே என்ன பண்ணணும்னா லேசாக இப்படி டச் பண்ணணும். இது வந்து அபான முத்திரை, சரிங்களா? இப்படி டச் பண்ணணும், போட்டு இப்படி அழுத்தக்கூடாது, இப்படி அழுத்தக்கூடாது. அழுத்தாமல் லேசாக இப்படி நுனிகளை டச் பண்ணி இப்படி நீட்டின்னு வச்சிங்கன்னா அப்படி மென்மையான தொடுதல் தொடுதல் தொட்டு நீட்டினீங்கன்னா உள்ளுக்குள்ளே அவ்வளோ அற்புதமாக வந்து வேலை செய்யும். உள்ள எனர்ஜி லெவல் வந்து வேறு லெவலில் உற்பத்தியாகி இது கொடுக்கும். இது பிராண முத்திரை. இந்த முத்திரையை பிடிக்கும்போது உங்களுக்கு உள்ள பிராணசக்தி வந்து ஜாஸ்தியாகும். அதுபோக வந்து ரத்தத்தில் வந்து கழிவுகளை வந்து நீக்கிற தன்மை வரும். சுகர் லெவலையும் குறைக்கும். இந்த கர்ப்பப்பை பிரச்சனை இருக்கிறவங்க, மென்சஸ் பீரியட் டைம்ஸ் பிரச்சனை இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் அந்த முத்திரையை பிடிக்க பிடிக்க என்ன ஆகும்னா அந்த அந்த இதெல்லாம் வந்து கால அளவு சீராக தொடங்கி உடல் ஆரோக்கியம் வாய்ப்பு வந்து கிடைக்கும். அப்புறம் எலும்பு பலவீனமாக இருக்கிறவங்க அந்த முத்திரையை பிடிக்க பிடிக்க நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். அடிக்கடி வந்து சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் நரம்பு சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க, அவங்களாம் அந்த முத்திரையை பிடிக்க பிடிக்க அவங்களுக்கு வந்து ஆரோக்கியத்தன்மை வந்து மேம்படும். வைக்கும்போது இப்படி வச்சுக்கணும். அப்படி நீங்கள் அந்த முத்திரைகள் மூலமாக சக்தி பண்ண ஆசைப்படுறீங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் அந்த இயற்கை சார்ந்த விஷயங்களை ரசிக்க ரசிக்க பயங்கரமான அற்புதம் வந்து நடக்கும்.
ஸோ முடிஞ்சால் முயற்சி பண்ணி பாருங்கள். சந்தோஷமாக வாழ்றதுக்கு இறைவன் அவ்வளோ விஷயங்களை உலகத்தில் வச்சுருக்காரு. நாம தான் அதெல்லாம் பார்க்காம என்ன பண்ணுறோம், விட்டு மிஸ் பண்ணி போயிட்டுருக்கிறோம். தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பேசுவோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து பயன்பட்டு அவங்க வாழ்க்கை நிலை உயர்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.